கோவையில என்னதான்பா நடக்குது? திடுதிப்புன்னு ஒரு கம்பெனி வந்து இழுத்து மூடிட்டாங்க. இதனால எத்தனையோ பேருக்கு வேலை போயிடுச்சாமே. ஆமாங்க, இப்படிதாங்க ஒரு சம்பவம் வந்து கோவையில வந்து நடந்திருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். கோவையில ஃபோக்கஸ் எடிடெக் கம்பெனி அப்படின்ற ஒரு கம்பெனி வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா ரன் ஆயிட்டு இருந்திருக்கு. இதுல வந்து ரெண்டாயிரம் ஊழியர்கள் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. திடீர்னு இந்த கம்பெனி கடந்த வெள்ளிக்கிழமை என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அவங்களோட ஒர்க்கர்ஸ் எல்லாத்தையுமே நீங்க வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிக்கோங்க, அப்படி லேப்டாப் இல்லை அப்படின்னா லீவ் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஒர்க்கர்ஸ்க்கு இந்த மாதிரி ஒரு இன்டிமேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து கேட்டவுடனே அந்த கம்பெனியில வேலை செய்யறவங்க என்ன நினைச்சாங்க அப்படின்னா, சரி கம்பெனில ஏதோ வேலை நடக்குது போல, இதனாலதான் இந்த மாதிரி ஒர்க் ஃப்ரம் ஹோமும் லீவும் கொடுத்துருக்காங்க அப்படின்னு இதை வந்து கேஷுவலா விட்டுட்டாங்க. ஆனா திடுதிப்புன்னு எந்த விதமான ப்ராப்பர் இன்டிமேஷனுமே இல்லாம இந்த ஒரு கம்பெனியை இழுத்து மூடிட்டாங்க. இழுத்து மூடினது மட்டும் இல்லாம அந்த கம்பெனில ஒர்க் பண்ற ஒர்க்கர்ஸ்க்கு யாருக்குமே ஒரு ப்ராப்பரான ரிலீவிங் லெட்டர் வந்து கொடுக்கல, எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வந்து கொடுக்கல. ரிலீவிங் லெட்டர்ல வந்து என்ன மென்ஷன் பண்ணி வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா அப்ஸ்கான் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதனால அந்த கம்பெனில ஒர்க் பண்ற எம்ப்ளாயிஸ் எல்லாருமே ரொம்ப கோபத்துக்குள்ளாகி பெரிய லெவல்ல போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படிங்க இது, இப்ப நாங்க ஒரு கம்பெனில இருந்து இன்னொரு கம்பெனில போய் ஒர்க் பண்ண போறோம் அப்படின்னா இங்க இருந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க, அதை எடுத்துட்டு போனாதான் நாங்க வேற கம்பெனில வந்து அதை காட்டி நாங்க வந்து வேலை வாங்குறதுக்கு கரெக்டா வந்து இருக்கும். இப்படி இருக்கும்போது இவங்க எங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கல, அது மட்டும் இல்லாம ரிலீவிங் லெட்டர்ல அப்ஸ்காண்ட் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணிருக்காங்க. இப்படி இருக்கும்போது வேற யார் எங்களுக்கு வேலை தருவா? இப்படி ஏன் திடுதிப்புன்னு இந்த ஒரு நடவடிக்கை எடுத்தாங்கன்னே தெரியல, சொல்லாம கொள்ளாம எங்களை இப்படி வந்து ஏமாத்திட்டாங்க அப்படின்னு இது மாதிரி அந்த கம்பெனில ஒர்க் பண்ற ஊழியர்கள் எல்லாருமே பெரிய லெவல்ல போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இந்த ஒரு விஷயம் தான் தமிழகத்துல கொஞ்சம் பேசு பொருளா மாறிடுச்சு. ஆனா இதை பத்தி யாருமே வாயை திறந்து பேசாம இருந்தாங்க. இப்ப வந்து பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து ட்விட்டர்ல இதை பத்தி ஒரு போஸ்ட் ஒண்ணு போட்டிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது மாதிரி கோவையில உள்ள ஒரு எடிடெக் கம்பெனி வந்து இந்த மாதிரி சொல்லாம கொள்ளாம இழுத்து மூடி இருக்காங்க. இதனால அந்த கம்பெனில ஒர்க் பண்ண ரெண்டாயிரம் ஊழியர்கள் வரைக்கும் இப்போ வந்து சஃபர் ஆயிருக்காங்க. அவங்களுக்கு ப்ராப்பரான டாக்குமெண்ட்ஸ் எதையுமே வந்து கொடுக்கல. இதனால அந்த ஊழியர்கள் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா இந்த விஷயத்துல டிஎன் இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டர் வந்து எந்த விதமான நடவடிக்கையுமே எடுக்கல. அது எப்படி இந்த விஷயத்துல ரொம்ப கூலா இருக்க முடியும்? இப்ப இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து போய்கிட்டு இருக்கா அப்படின்னா இதை வந்து சீரியஸா பார்க்கணுமா இல்லையா? இதை வந்து ரொம்ப அசால்ட்டா எடுத்துக்கிட்டாங்க. ஆல்ரெடி கோவையில இருந்த ரெண்டு கம்பெனிஸ் வந்து பெங்களூருக்கு வந்து ஷிஃப்ட் ஆயிருச்சு. இப்படி இருக்கும்போது என்ன லட்சணத்துலதான் இவங்க வந்து எல்லாத்தையும் பாக்குறாங்கன்னு இது மாதிரி annamalai அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காரு. இது மட்டும் இல்லாம தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களையும் பயங்கரமா இந்த ட்வீட்ல வந்து விமர்சனம் வந்து பண்ணிருக்காருங்க. இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இருக்கிற விஷயங்களை காப்பாற்றவே முடியல, இதுல வந்து தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல துபாய்க்கெல்லாம் போய் நான் ஆறாயிரம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட்டை தமிழகத்துக்கு கொண்டு வந்துருவேன்னு சொன்னாரு. ஆனா போனவரு வெறுங்கையை ஆட்டிட்டு தான் வந்தாரு, ஒண்ணுமே அவர்னால பண்ண முடியல அப்படின்னு இது மாதிரி ஒரு விமர்சனத்தை வந்து வச்சிருக்காரு. இப்ப இதுக்கப்புறமாவது தமிழக அரசு இந்த ஒரு விஷயத்துல தலையிட்டு ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தா தாங்க வந்து தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க.
இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.